ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, தை மாதத்தில் நாம் என்னென்ன கோலங்கள் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளுடைய தமிழ் மாதங்களில் வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்ததாகத்தான் இருக்கிறதா. இருந்தாலும் வந்து தை மாதம் வந்து தனி சிறப்பு வாய்ந்ததுன்னு தான் சொல்லணும். ஆகையால் பார்த்தீங்கன்னு சொன்னால், தை பிறந்தால்தான் வழி பிறக்கும் என்ற சொல்லாடல் நம்மளுடைய வழக்கத்தில் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அப்படியான ஒரு சிறப்பு மிக்க தை மாதத்தில் நாம் செய்யும் சில காரியங்கள் நம்மளுடைய வீட்டில் வந்து சுப நிகழ்வுகள், செல்வ செழிப்புகள் போன்றவற்றை வந்து அதிகரித்து தரும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தான் நமக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய ஒரு சூட்சமாக பரிகார முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். தை மாதம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவதற்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா, தைப்பொங்கல். நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இந்த உழவர்களுக்கும் உழவுக்கும் வந்து நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பொன்னாளாகத்தான் இந்த தை திருநாள் இருக்கிறது இல்லையா? இந்த நாளில் தான் நம்மளுடைய உழவர்களுக்கு மட்டுமின்றி வந்து சூரிய பகவான் உழவுக்கு துணை நிற்கக்கூடிய கால்நடைகள், பூமி தாய் அனைத்திற்கும் வந்து நாம் நன்றி செலுத்துகிறோம். ஆகையாலே வந்து இந்த மாதமானது பெரும் வந்து விசேஷதரமானதாகத்தான் இருக்கிறது. இந்த மாத தொடக்கத்தில் வந்து தொடக்க நாளான தைத்திருநாள் அன்று ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் வந்து மிகப்பெரிய அளவில் கோலங்கள் போட்டு வண்ணங்கள் தீட்டிக்கும் வந்து பொங்கலை வந்து வரவேற்பது நம்மளுடைய வழக்கம். இந்த முறையில தான் கிராமத்தில் இன்னும் விசேஷமாக கடைப்பிடிக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா, கோலம் போடுவது என்பது நம்மளுடைய வழிபாட்டு முறைகளில் முக்கிய அங்கமாக இருக்கிறது. ஏனெனில் தெய்வங்கள் நம்மளுடைய வீட்டுக்கு வருவதற்காக வந்து ஒரு வரவேற்பாகவும் இந்த கோலங்கள் வந்து கருதப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா, தெய்வங்கள் உள்ளே வரவும் தங்கவும் ஏதேனும் ஒரு எந்திர வடிவம் வந்து தேவைப்படுகிறது. அந்த எந்திர வடிவம் தான் இந்த கோலம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் தான் நம்மளுடைய வீட்டு வாசல்ல வந்து தினந்தோறும் கோலம் போடும் வழக்கம் வந்து நம்மளுடைய வழக்கத்தில் இருக்கிறது இல்லையா? அமாவாசை காலத்தில் இந்த கோலம் போடும் முறையை வந்து தவிர்ப்பது அதற்காகத்தான். ஏனெனில் அன்றைய நாளாவது நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வந்து வரக்கூடிய நாள் அப்படின்றதால, அதாவது பார்த்தீங்கன்னா கோலம் போட்டால் தெய்வங்கள் வரும், அதனால் நாம் சொல்லக்கூடாது என்று தான் முன்னோர்கள் வந்து கருதுவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகையால் தான் அமாவாசை தினத்தில் வந்து கோலம் போடக்கூடாது நாம் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லி வைத்திருக்கிறார்கள். இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நெருங்கிய தொடர்புடைய அந்த கோலத்தை இந்த தை மாதத்தில் முதல் நாள் மட்டுமல்லாத மாதம் முழுவதும் போடுவது மிகவும் சிறந்தது.
அது எப்படி போடுவது என்பதை பற்றி தான் நாங்கள் வந்து அது போடுறதால வந்து நமக்கு ஏற்படக்கூடிய நன்மையையும் தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். தை மாதம் முழுவதும் வாசலில் வந்து கோலம் போடுவதற்கு முன்பாக மஞ்சள் தூள் கலந்த தண்ணீரை வந்து தெளிக்கணும். இந்த வருடம் முழுவதும் கூட வந்து நீங்கள் செய்யலாம். ஆனால் இந்த தை மாதத்தில் நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று தான் இந்த ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுகிறது. அப்படி மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளித்த பிறகு பார்த்தீங்கன்னா கோலம் போடுங்கள். முடிந்த அளவிற்கு அரிசி மாவினால் வந்து கோலம் போடுங்கள், அதுதான் நல்லா. மேலும் வந்து அப்படி போடும் கோலமானது வந்து பார்த்தீங்கன்னா கட்டம் இருக்கும்படி போடுவது வந்து சிறந்தது. கோலங்கள் எந்த வகையானதாக இருந்தாலும் கூட அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்ட வடிவம் வருவது போல போடுங்கள். அதே போல் கோலத்தில் வந்து நடுவில் பச்சை நிற வண்ணத்தை தீட்ட வேண்டும். இது ஒரு நாள் மட்டுமல்ல, தை மாதம் முழுவதும் அப்படி நீங்கள் வண்ணம் தீட்டியும் வந்து கட்டம் சேர்த்தும் வந்து கோலம் போடலாம். இந்த முறையில் கோலம் போடும் பொழுது மகாலட்சுமி தாயார் வந்து விருப்பத்தோடு நம்மளுடைய வீடு தேடி வருவார் என்று சொல்லப்படுகிறது. அரிசி மாவினால் வந்து போடப்படும் இந்த கட்டம் எந்திரம் வந்து ஆகவும் அதில் வந்து தீட்டப்படும் பச்சை நிறம் அன்னைக்கு வந்து உகந்தது அப்படின்னு சொல்லியும், அதே போலதான் அன்னையே நம்மளுடைய வீட்டிற்கு வரவேற்கும் விதமாகவும் அமையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏனெனில் இந்த பச்சை நிறமானது மகாலட்சுமி தாயார், குபேரர் போன்ற செல்வ அதிபதியாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் வந்து உகந்த நிறமாகவும் அவங்களுக்கு ஆன உகந்த நிறமாகவும் வந்து கருதப்படுவது இதற்கு ஒரு காரணம் என்று சொல்லலாம். அன்னையின் அருட்பாவை கிடைத்தாலே வந்து நம்மளுடைய வாழ்க்கையில உள்ள துன்பங்கள் அனைத்தும் வந்து தூர ஓடும் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? அப்படி இருக்கையில இந்த கோலத்திற்கும் நிறத்திற்கும் அன்னை நம்மளுடைய வீடு தேடி வருவார் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் நம்மளுடைய வீட்டின் நிலை நிச்சயம் வந்து நல்ல நிலைக்கு வந்து மாறும் அப்படின்னு சொல்லியும் நம்பப்படுகிறது. இந்த சூட்சும பரிகார முறையில வந்து நம்பிக்கை உள்ளவர்கள் வந்து இந்த தை மாதத்துல வந்து வீட்டு வாயில வந்து நீங்கள் வந்து இந்த கோலத்தை போடுங்கள். இந்த முறையில போட்டு அன்னையின் அருள் ஆசியை வந்து முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.